பிரான்சில் மின்னஞ்சல் இணைப்புகளை பயன்படுத்துவதற்கு பதிலாக நுகர்வோரின் நம்பகரமான அங்கீகார செயலிகளில் ஒரு புதிய மற்றும் மிகவும் தந்திரமான வங்கி மோசடி பரவி வருவதாக அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். வலைத்தளங்களில் பொருட்களை விற்பனை செய்யும் அல்லது வாங்கும் ஒருவரை ஒருவர் நம்பகமான வாங்குபவர் அல்லது விற்பனையாளர் போன்று அணுகி தொலைபேசி எண் கேட்கப்படுவதன் மூலம் இந்த மோசடி இடம்பெறுகிறது. பணம் செலுத்துவதில் தொழில்நுட்ப சிக்கல் இருப்பதாக கூறி கட்டண சேவை ஆலோசகர் ஒருவர் அழைப்பார் என மோசடியாளர் கூறுகின்றார். பின்னர் அழைக்கும் மோசடி செய்பவர் அமைதியான குரலில் பேசி சூழ்நிலையின் அவசரத்தை வலியுறுத்தி ஒரு அதிகாரப்பூர்வ நடைமுறையை பின்பற்றுவது போன்ற உணர்வை ஏற்படுத்துகிறார். சில நிமிடங்களில் it's me போன்ற உங்கள் அங்கீகார பயன்பாட்டில் ஒரு அறிவிப்பு தோன்றும். அந்த அறிவிப்பை உறுதிப்படுத்தினால் திரைக்கு பின்னால் இருக்கும் மோசடி செய்பவர் உங்கள் வங்கிக் கணக்கிற்கான அணுகலை பெற்றுவிடுகிறார். இதன் மூலம் சில நிமிடங்களில் உங்கள் வங்கிக் கணக்கில் இருந்து பரிமாற்றங்கள் செய்யப்பட்டு கணக்கு மிகுதி பூஜ்ஜியமாக்கப்படுகிறது. நீங்கள் தொடங்காத அல்லது உள்நுழையாத எந்த ஒரு பரிவர்த்தனையையும் அங்கீகார பயன்பாட்டில் உறுதிப்படுத்த வேண்டாம் என வங்கி அதிகாரிகள் கேட்டுக்கொண்டுள்ளனர். உடனடியாக பணத்தை திரும்ப பெறுவது போன்று அச்சுறுத்தினால் பதற்றப்படாமல் எப்போதும் விழிப்புடன் செயற்படுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தேவை ஏற்பட்டால் வங்கியை அதிகாரப்பூர்வ வழியில் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.